ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசி நாயகன் அடுத்து சனி ராகு இவங்க வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். சந்திரனுடைய பயணம் சொல்லவே வேண்டாம். அவர் வளர்பிறை சந்திரனாகி ஐந்தாம் இடத்துல நீசப்பட்டதனால அவர் வலுவாக இருக்கின்றார், பலத்தோடு காணப்படுகின்றார். ஆகையினால வளர்பிறை சந்திரன் தேய்வதுதான் யோகம். கடக ராசியில் பிறந்தவங்க பொதுவாக அவர்களை பொறுத்தமட்டில் ராசி நாயகன் வந்து நல்ல ஒளிக்கிரகம், ஒளி பெற்றால்தான் யோகம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை பெற்றவராக ஆகின்றார் அந்த சந்திரன். ஆகையினாலே அவர் வந்து ஏதாவது ஒரு வகையில் கெட வேண்டும், கெட்டால்தான் யோகம். அவர் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருப்பது ஸ்தான பலம். மேலும் ஐந்தாம் இடத்தில் அவர் நீசமடைந்து நீச்ச பங்கம் ஏற்படாமல் இருப்பது வந்து இன்னும் விசேஷம். ஆகையினால இந்த மாதத்தில் உங்களுடைய இழந்து போன கௌரவம், செல்வம், செல்வாக்கு இவைகள்லாம் இந்த மாதத்திலிருந்து நிறைய கிடைக்கப்பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், கடகராசியிலே பிறந்த நீங்கள் வந்து கண்டச்சனி அட்டமத்து சனியும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷ காலமாக ஆண்டு அனுபவிச்சுக்கிட்டு வாரீங்க. இதில் என்ன சங்கடத்தை ஆண்டு அனுபவிக்கிறதுல என்னையா அப்படி சுகம்னு கேட்கலாம். சங்கடங்கள் வரும்பொழுதுதான் உண்மையான நண்பர்கள் யார், உண்மையான உறவினர்கள் யார் என்பதை காட்டி கொடுக்க முடியும். எப்பயுமே சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்கீங்க, நண்பர்கள் எப்போது இருக்கிறாங்க அப்படின்னா அதில் உண்மையானவன் யார் அப்படிங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இதற்கு வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து சிரமத்தை அனுபவிக்கும் பொழுது அப்போ உற்ற நண்பன் தோழர் யார், உறவினர் யார் என்பதை வந்து அங்கே கண்டுபிடிக்க முடியும். கஷ்டத்திலும் உங்களோடு இருப்பவர்கள் உண்மையானவர்கள். கஷ்டத்தை பார்த்துட்டு எஸ்கேப் ஆகக்கூடியவங்க உண்மையானவங்க கிடையாது. ஆக இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு காட்டி கொடுத்துருக்க முடியும். ஆனாலும் பட்ட அடியும் வேதனையும் கடுமையான கட்டத்தை சந்தித்து வந்தீர்கள். இடையில அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா ஒன்றுமில்லாமல் மொத்தத்தில் காணாமல் போயிடக்கூடாது இல்லையா? இறைவன் வந்து அப்பப்போ ஏதாவது கை தூக்கி விட்டுக்கிட்டு இருந்தார். மொத்தத்தில் டோட்டலாக வந்து வீழ்ச்சியைத்தான் சந்தித்து கொண்டு வந்தீர்கள். இந்த மாதம் செப்டம்பர் மாதத்தில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து வித்தியாசமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பு. குறிப்பாக தன் அதாவது தானே உற்பத்தி செய்து தங்கள் தொழிலை உற்பத்தி செய்து அதை விற்பனை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு, கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாசத்திலிருந்து நல்ல யோக போகங்களை எதிர்பார்க்கலாம்.
அந்த மாதிரியாக சந்திரனுடைய அமைப்பு மிகச் சிறப்பாக இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக வெள்ளை நிறப்பொருட்கள், குறிப்பாக ஒரு பால் பண்ணை வச்சு நடத்துகிறீங்க, ஒரு டைரி மில்க் வச்சு நடத்துகிறீங்க, இந்த மாதிரியாக ஒரு அமைப்பில் உள்ளவர்கள், உதாரணத்துக்காக சொன்னேன் வெள்ளை நிறப்பொருட்கள் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி தொழில் தொழில் தானே உற்பத்தி செய்து எல்லா இடத்துக்கும் சப்ளை பண்ணக்கூடிய அந்த தொழில் புரிவோர் அவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அட்டமத்தினுடைய தாக்கம் விலகி முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கவிருக்கின்றது. இது போக புத்தாம் பொதுவாக கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு அட்டமத்து சனி, இன்னும் அட்டமத்து சனி தான், அந்த அட்டமத்து சனி அட்டமத்து ராகுவை குரு பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால், அவர் குருவின் பார்வை அங்கே விழுது அப்படிங்கிறதுனால கெட்ட தன்மைகளெல்லாம் பிரேக் ஆகி நின்று போ நின்று போயிடுச்சு. ராகு கெடுக்கணும், சனியும் கெடுக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து கெடுக்கக்கூடிய கட்டத்தில் குரு பகவான் ஒருத்தர், அவர் பதினொன்றாம் இடத்துலேருந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தவர் அவருடைய பார்வையினால் அட்டமத்து சனியினுடைய தாக்கத்தை முற்றிலும் தடை செய்து விடுகின்றார். அட்டமத்து சனியுடைய அட்டமத்து ராகுவினுடைய தாக்கத்தையும் முற்றிலும் விலக்கி வைத்து விடுகின்றார். அதாவது ஸ்டே ஆர்டர் வாங்குறார்கள் இல்லையா, அது போல ஸ்டே ஆர்டர் வாங்கப்பட்டது. அதனால தொல்லை துயரங்கள் அவர்களால் கண்டிப்பாக நடக்காது. இதுக்கிடையில் நீங்கள் சுதாரித்து கொள்ளலாம். அந்த மாதிரியான கட்டம் ஸ்டே ஆர்டர் வாங்கியாச்சுன்னா அடுத்து மொத்தத்திலே அதை கேஸை உடைக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைப்பு இப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. லக்னேசன் சந்திரன் அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கின்றார். ஆகையினால இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட கடும் இருட்டுக்குள்ளே இருந்து வந்த வாழ்க்கை உங்களுக்கு இப்பொழுது அதிகாலை நாலு மணி என்ற கணக்கு, அதாவது இருட்டுக்குள்ள த திசை தெரியாமல் தட்டழிந்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு எங்கேயோ போனீங்க, எங்கேயோ மாட்டிக்கிட்டீங்க, இருட்டு இருட்டி விட்டது, எப்படி போகிறது எங்கே போகிறதுன்னு தெரியாமல் கண்காண க எப்பயும் கண்ணை கட்டி விட்டது போல் ஆயிடுச்சு. இருட்டில் அவ்வளவு சிரமங்களெல்லாம் வண்டு கடி கொசுக்கடி எல்லாத்தையும் அனுபவித்து முடிச்சாச்சு. இன்னும் கடிச்சுக்கிட்டு தான் இருக்குது, ஆனாலும் கடி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. என்னன்னா ஏதோ ஒரு வேகமான காற்று வீசுது, அந்த காற்று வீசுதல்ல இந்த வண்டுகள் அது இது கொசுக்களெல்லாம் காணாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது போல குருவின் பார்வை பட்டதனால அந்த கடிகளெல்லாம் காணாமல் போய்கிட்டு இருக்குது. ஏற்கனவே கடித்த கடியினுடைய வலி கொஞ்சம் இருக்குது. ஆனாலும் மணி வந்து நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணி ஆகவும் உங்களுக்கே ஒரு தெம்பு கிடைக்குது. இன்னும் கொஞ்சம் பொழுது போச்சுன்னு சொன்னால் சூரியன் உதிச்சிருவார், வெளிச்சம் கிடைச்சிரும், அப்போ எந்த பக்கம் போனால் சரியாக வருங்கிறது பாதை தெளிவாக தெரிந்துவிடும் என்பது போல இந்த நாலு மணி அவனுக்கு வந்து ஒரு இருட்டில் காத்து கிடந்தவனுக்கு நாலு மணி ஆயிடுச்சுன்னு சொன்னால் எவ்வளவு தன்னம்பிக்கை கிடைக்குமோ அது போல கடகராசியிலே பிறந்த உங்களுக்கும் இப்போ நாலு மணி ஆகிறது. இன்னும் கொஞ்சம் தூரம் போச்சுன்னு சொன்னால் விடிந்து விடும்.
அதான் விடியக்கூடிய கட்டை எப்ப? வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி என்று உங்களுக்கு பொழுது விடிந்து விடுகின்றது. இருட்டிலிருந்து விடுபட்டு விடுகின்றீர்கள் மொத்தத்தில். அதுவரையிலும் இப்போ செப்டம்பர் மாதம் என்பது அதிகாலை நாலு மணி என்பது போல. நாலு மணி என்பது வந்து உங்களுக்கு நிறைய தைரியத்தை தன்னம்பிக்கை ஊட்டிவிடக்கூடியதாக விளங்குகின்றது. அதற்கேற்றாற்போல ராசி நாயகன் மிக பிரமாதமாக பயணத்திலே இருக்கின்றார். ஐந்தாம் இடத்தில் நீசமடைந்த சந்திரன் ராசியிலே சுக்கிரனுக்கும் சுக்கிரனுக்கும் வீடு கொடுத்திருக்கிறாரு. அவர் சந்திரன் இருந்த வீட்டுக்காரர் சந்திரனுக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார், ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் செப்டம்பர் மாதம் மாதல் முதல் தொடக்கம் ஆரம்பமாகின்றது. ஆரம்பமே உங்களுக்கு அசத்தலாகத்தான் தொடங்குது. இனி வந்து இப்போ வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்திலே அமர்ந்தாலே லட்சுமி ஸ்தானத்துல போய் இருக்கிறான்னு சொல்லுவோம். ஒன்றாம் இடத்துக்காரன் அஞ்சாம் இடத்துல போய் நீசமாயிருச்சு இல்லை சாமி, அப்புறம் எப்படி லட்சுமி கடாட்சம் கிடைக்கும்னு சொன்னால், அவர் ஏற்கனவே வளர்பிறையாக இருக்கின்றவர். அவர் நீசம் அடைந்தால்தான் யோகத்தை கொடுப்பார். அவர் நீசம் அடையாமல் இருந்தால் அந்த யோகத்திற்கு பங்கம் அளித்து விடுவார். இப்ப சொல்லுங்க, ஆக கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்ற கணக்கில் உங்கள் ராசி நாயகனே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலே லட்சுமி ஸ்தானத்தில் போய் இருக்கிறாரு. ஆகையினாலே உங்களுடைய நடை உடை பாவனை தோற்றங்களெல்லாம் இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். கிடைக்காத ஒரு அரிய பொக்கிஷம் ஒன்று உங்களுக்கு கையில் கிடைச்சிருக்கும், அல்லங்கில் கிடைக்கக்கூடிய நிலையில இருக்கும், அப்படிப்பட்டதாக இருக்கும். ஆக செப்டம்பர் மாதம் அது கையில் கிடைத்து விடும் என்ற கணக்கில் உங்களுக்கு வாழ்க்கை பயணம் தொடங்குகின்றது. இதுவரைக்கும் எதிர்பாராத திருப்பங்கள் எத்தனையோ வந்துச்சு, ஆனாலும் வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கலை. இப்போத்தான் உங்களுக்கு உங்களுக்கே தெம்பு வந்திருக்கு. இனி கண்டிப்பாக நல்ல காலம் உண்டு அப்படிங்கிற நம்பிக்கை பிறக்கக்கூடிய அளவிலே ராசி நாயகன் ஐந்தாம் இடத்திலே அருமையாக அமர்ந்திருக்கின்றார். அடுத்தபடியாக இரண்டு கூடையவன், அதாவது தனம் குடும்பம் வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு அதிபதியாகிய சூரியன் அவர் இரண்டாம் இடத்திலே இருக்கின்றார். தனம் எப்பயுமே உங்களுக்கு வரவுகள் வரத் தொடங்கி விட்டது. அடுத்தபடியாக வாக்கு சிறப்பாக விளங்குகின்றது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் எல்லாம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குழப்பங்கள் மறைந்து நிம்மதி அடையக்கூடிய வகையிலே வந்திருக்கின்றது. கோவிச்சுக்கிட்டு போன மனைவி திரும்ப வீட்டுக்கு வந்துருவா சீக்கிரம். செப்டம்பர் மாசத்துல எதிர்பார்க்கலாம். பிரிவினை ஏற்படுத்த வேண்டும் என்று டைவர்ஸ் போட்ட மனைவி கூட திரும்ப அந்த பிரிவினை என்ற டைவர்ஸை வந்து வாபஸ் வாங்கிட்டு உங்களோடு வந்து சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செப்டம்பர் மாசத்திலே அமர கா இருக்கின்றது. நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய விரையாதிபதி புதன் என்ற கிரகம் அவரும் ரெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார்.
குடும்பத்தில் நிறைய தேவைகள் இருக்கின்றது, நிறைய செலவுகளும் இருக்கின்றது. தைரியம், வீரியம், பராக்கிரமம் சிறப்பாக விளங்கும். முயற்சி வெற்றியை கொடுக்கும். பயணத்தினால் இனிமை பெறுவீர்கள், வெற்றி பெறுவீர்கள். பயணத்தின் மூலமாக நிறைய ஆதாயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். புதிய நண்பர்கள் அறிமுகம், புதிய நண்பிகள் அறிமுகம் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையாக விளங்கும். ஆக விரையாதிபதி மூன்றாம் இடத்துக்கு அதிபதி இரண்டாம் இடத்திலே இருந்தாலும் அஸ்தமனம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு சாதகமாக அது ஆகிவிட்டது. கல்வித்துறையிலே உங்களை பொறுத்தமட்டில் நிலையான ஒரு கற்றல் நிலை ஏற்பட்டு விட்டது. ஆகையினாலே மதிப்பெண்களை அள்ளி கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்கின்றது. அடுத்தபடியாக அயன சயன போக பாக்கியம் என்பத வகையில் இதுவரையும் ஏற்பட்ட தடைகள் விலகிவிட்டது. ஆகையினால இனி தங்கு தடையின்றி நல்ல உணவு, நல்ல உடை, நல்ல தூக்கம், நல்ல போகம், சா தாம்பத்தியம் இவைகள்லாம் சிறப்பாக கிடைக்கும். நாலு பதினொன்னுக்கு அதிபதியாகிய சுக்கிரன் ராசியிலே இருக்கின்றார். நாலுக்குடையவன் தாய் சுகம், கல்வி, வண்டி, வாகனம், வீடு இவைகளெல்லாம் குறிக்கக்கூடிய அந்த சுக்கிரன். அதே போல் லாபா லாபத்தை அதிகமாக அள்ளி வழங்கக்கூடிய சுக்கிரன் அவரும் ரெண் உங்களுடைய ராசியிலே அமரப்பெற்றிருக்கின்றார். ராசியிலே சுக்கிரன் அமர்ந்ததனாலே உங்களுடைய கலை நயம் மிக்கதாக உங்களுடைய நடை உடை பாவனை அமையும். கேளிக்கை சல்லாபு உல்லாசங்களெல்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். நாட்டியம், நாடகம், சங்கீதம் இவைகளிலே மனம் லயிக்கும். நல்ல விருந்தோம்பல் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பயணத்தின் மூலமாக வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். தாய் நலம் பேணப்படும், பாதுகாக்கப்படும். குடும்பத்தில் சுகசௌரியங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். இனிய பயணம் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். லாபங்கள் பிரமாதமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஐந்துக்கும் பத்துக்கும் உடைய செவ்வாய் மூணாம் இடத்துல போய் மறைஞ்சுக்கிட்டார். இந்த பூர்வ புண்ணிய சிறப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த ஏற்கனவே பாகச பாகப்பிரிவினையில் உள்ளவர்களுக்கு வந்து இந்த மாதம் இன்னும் வாய்ப்புகள் இல்லை. அந்த அதாவது அந்த வழக்கு வம்பு தும்புகள் இன்னும் முடிவுக்கு வந்ததாக இல்லை. அது இன்னும் கொஞ்சம் காலம் பொறுத்திருக்கணும். மூணுக்கு அஞ்சுக்கு உடையன் மூணாம் இடத்துல போய் மறைஞ்சுட்டான். மூணுக்கு வீடு கொடுத்த புதன் வந்து அஸ்தமனமாகி கேதுவோட இருக்கின்ற காரணத்தினால பிரச்சனைகள், பாகஸ்த பிரச்சனைகள் இன்னும் தீரவில்லை. பங்காளி பிரச்சனை முடிவுக்கு இன்னும் வராது. அது இன்னும் கொஞ்சம் காலம் காத்திருக்க வேண்டும். பிள்ளைகளால் செலவுகள் நிறைய ஏற்படத்தான் செய்யும். புத்திர புத்திரிகளால் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக ஏற்படக்கூடிய கட்டமாக இருக்கின்றது. சில பிள்ளைகள் வேணுமுன்னே சில தவறை செஞ்சு அதை தெரிஞ்சும் தெரியாமல் செய்த தவறுகளுக்கு நீங்கள் பொறுப்பேற்று அதன் அதற்கு வேண்டிய நஷ்ட ஈட்டத்தெல்லாம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். குறிப்பாக மருத்துவ செலவுகள் கட்டாயம் இடம்பெறும்.
முன்னோர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையிலும் சரி, குலதெய்வ வழிபாடும் சரி, கொஞ்சம் தடை ஏற்படத்தான் செய்யும். தடை ஏற்பட்டு பின்ன சரியாகிவிடும். உற்றார் உறவினர்கள் இன்னும் நெருங்கி வரல, விலகி போனவங்க போனவங்களா தான் இருக்கிறாங்க. இனிமே தான் வரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். பத்துக்குடையவன் மூன்றாம் இடத்திலே அமர்ந்த போதிலும் கூட அவர் பத்தாம் இடத்தை வந்து தன்னுடைய எட்டாம் பார்வை, ஸ்பெஷல் பார்வையினால் பார்க்கின்றார். ஆகையினால தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாகத்தான் இருக்கும். விடுபட்ட தொழில்கள், விடுபட்ட வியாபாரங்கள் மீண்டும் தலை தூக்கி நடக்க ஆரம்பிக்கும். அதே போல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உண்டான சிரமங்கள் இன்னும் கடுமையாகத்தான் இருக்கிறது. அது இப்போதைக்கு விலகிறதுக்கு வாய்ப்பில்லை. அது இன்னும் ரெண்டு மூணு மாதம் போகணும். இப்போ எதிர்பார்க்க முடியாது. சலுகைகள், கேட்ட சலுகைகளும் இப்பொழுது கிடைப்பதற்கு இல்லை. பொறுத்திருக்க வேண்டும். என்ன, சக ஊழியர்கள் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. உங்களுடைய சுக சுக பங்கங்களில் வந்து அவங்களும் கொஞ்சம் பங்கெடுத்துக்கிடுவாங்க. அப்பப்போ கொஞ்சம் ஆறுதல் கொடுப்பாங்க. எல்லா இடங்களிலும் சக ஊழியர்களாலும் ரொம்ப மனசு நோகடிக்கப்படுவி படக்கூடியதாக இருக்கும் சில ராசிக்காரங்களுக்கு. உங்களை பொறுத்த மட்டும் அப்படி இல்லை. உங்களை வந்து யாரும் பகைச்சிக்கிட மாட்டாங்க. ஆனால் பணிச்சுமை ஏறிக்கொண்டே இருக்கின்றது. சக ஊழியர், அதாவது உடன் பணியாற்றக்கூடியவர்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவாரே தவிர உங்களுடைய பணியை ஏற்றி செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு திராணி இருக்காது. ஆகையினால பணிச்சுமை இன்னும் பணிச்சுமையாகத்தான் இருக்கிறது. இன்னும் காத்திருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு சுய தொழில் செய்து செய்யக்கூடியவர்களுக்கு இது நல்ல இந்த மாசத்திலிருந்து யோகம் ஆரம்பம் ஆயிடுச்சு. பயப்பட வேண்டியதில்லை. சுயமாக தொழில் உற்பத்தி, பொருள் உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு, அதிலும் குறிப்பாக வெள்ளை உலோகம், வெள்ளை நிற பொருட்கள் எதுவாக இருந்தாலும் அவையெல்லாம் இப்பொழுது உங்களுக்கு வந்து வெற்றியை கொடுக்கும். ஒன்றுக்கு பத்து மடங்கு லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்து ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாகிய நாயகன் அவர் பன்னிரெண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கின்றார். கடன் காட்சிகள் இன்னும் குறையலை, இப்போதைக்கு குறையக்கூடிய வாய்ப்பில்லை. மேலும் கடன் வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நிதி நிலைமை ஓரளவு வந்த போதிலும் கூட அதை தாக்கு செலவுகள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இருத்தில் தான் இருக்கிறீங்க. ஆனாலும் கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சொந்த பந்தங்கள், எதிரிகள், தோப்பனார் வர்க்கத்தில் உள்ளவர்கள் எப்பயுமே இடைஞ்சல் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆறுக்கும் ஒம்போதுக்கும் உடையவங்க ஒரே கிரகந்தான குரு பகவான். ஆகையினால தொல்லை துயரங்கள் கடுமையாகத்தான் இருக்குது. அதனால தான் பாகஸ்த பிரிவினைகள் இப்போதைக்கு முடிவுக்கு வராது அப்படின்னு சொன்னேன். சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குது. இன்னும் ஒரு சண்டை போட வேண்டி இருக்குது. அது அக்டோபர் மாதம், இப்போ இல்லை, செப்டம்பரில் அதெல்லாம் விட்டுருவாங்க. அக்டோபரில் வந்து க களை கட்டும் சண்டை. அதில் வந்து களை கட்டி சண்டை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு தீர்மானத்துக்கே வரும். அது அடுத்த மாத பலன்களில் பார்ப்போம். அடுத்தபடியாக நோய் நொடிகள், உங்களுக்கு உண்மையிலே நோய் நொடிகள் எதுவும் கிடையாது. இந்த மன வேதனையினால நோய் நொடிகள் அப்பப்போ எட்டி பார்க்குது. இந்த ம வெளிப்புற சுற்று வட்டார பண ப பலன் வந்து உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னால் நோய் நொடிகள் விலகிவிடும்.
வழக்கு வம்பு தும்புகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அடுத்தபடியாக ஒன்பதுக்கு அதிபதியாகிய குரு பன்னிரெண்டாம் இடத்துல, அது வியாழன் என்ற கிரகம் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களால் செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். அதில் வந்து மன நிம்மதி என்பது இருக்காது. தோப்பனார் வர்க்கத்தில் கொஞ்சம் எட்டியே இருப்பது நல்லது. அடுத்தபடியாக ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியாகிய சனி எட்டாம் இடத்துக்கு எப்போ போனாரோ அப்போலேருந்தே ஆத்துக்காரியோட சண்டை கடுமையாக தான் இருக்குது. சில பேருக்கு டைவர்ஸு முடிஞ்சிருச்சு, சில பேருக்கு டைவர்ஸு நிலுவையில் இருக்குது. இந்த நிலுவையில் உள்ள டைவர்ஸுக்கு உரிய மனைவி வந்து இப்போ வந்து உங்களை வந்து மீண்டும் வாழ்க்கை நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆக செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினாலே இந்த சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும், அதாவது டைவர்ஸ் வந்து முத்தி போய் முடியக்கூடிய சூழ்நிலையில தான் திடீரென்று மனசு மாறி டைவர்ஸை வாபஸ் வாங்கிட்டு திரும்ப உங்களை நாடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் இருக்கின்றது. ஆக இந்த இடம் உங்களுக்கு சிறந்த சிறந்த மாசமாக காணப்படுகின்றது. எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுளுக்கு பங்கம் கிடையாது. நல்ல தீர்க்காயுள் உடையவர் நீங்கள். இந்த மாதிரி இருக்குது. இனி வரிசையிலிருந்து பார்ப்போம். அதாவது உங்களை பொறுத்த மட்டில் சின்ன மாணவ மாணவியர்களுக்கு வந்து கொஞ்சம் கடும் போராட்டமாகத்தான் கல்வி சூழ்நிலை இருக்கும். சிரத்தை எடுத்து படிக்க வேண்டும். தூக்கம் அதிகமாக வரும் பிள்ளைகளுக்கு, இந்த கடகராசியில் பிறந்த பிள்ளைகளுக்கு அதை கொஞ்சம் தாய் தகப்பன் தான் இதெல்லாம் சரி பண்ணி கொண்டு போகணும். அந்த மாதிரி இருந்தால் நல்லது. கல்லூரி படிக்கின்ற அந்த கடகராசி பெண்கள், அந்த ஆண்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் போராடித்தான் வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலை. அடுத்தபடியாக காதல் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இப்போ ஏற்கனவே பிரேக்கப் ஆயிருந்துச்சு. அந்த பிரேக்கப் வந்து பிரேக்கப் வந்து அவுட் ஆகி மீண்டும் சேரக்கூடிய காலகட்டம் இந்த மாதம். திருமண வயதிலே உள்ளவர்களுக்கு, வரம் தேடிக்கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த மாசத்துல முடிவுக்கு வரக்கூடிய ஒரு கட்டம். இந்த மாசத்துல திடீரென்று திருமணத்திற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு தான், எல்லாருக்கும் சொல்ல முடியாது, ஒன்றெண்டு பேருக்கு தான். மீதி அனைவருக்கும் சில பேருக்கு வந்து எதிர்பார்ப்புகள் கிடைக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கிறீர்கள். இந்த இரண்டு ஒரு மாதம் போனீங்கன்னா வெற்றியை பெறுவீர்கள். அடுத்தபடியாக கிரகஸ்தனாக இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தில் வந்து பல பிணக்குகள், சண்டைகள், சச்சரவுகள், குழப்பங்கள், நஷ்டங்கள் எல்லாம் சந்திச்சிங்க. இந்த மாசத்துல தான் கொஞ்சம் நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையில் சில பேர் பேசுகிறாங்க, சில பேர் சப்போர்ட்டுக்கு வராங்க. ஆக இழந்தவைகளை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதம் அமையவிருக்கின்றது.
வயது முதிர்ந்தவர்களை பொறுத்தமட்டில் இந்த மாசத்துல வைத்திய செலவு கொஞ்சம் குறையும். அதே சமயத்தில் புதிய வகை மருந்துகளால் கொஞ்சம் ஆரோக்கியம் கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. இதுதான் வயது முதிய முதிர்ந்தவர்களுக்கு. இது போக போட்டித் தேர்வு எழுதுகின்றவர்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமான மார்க்கு கிடைத்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. வெற்றிக்கனி பக்கத்தில் தான் இருக்குது. இன்னும் சிரத்தை எடுத்து உங்களுடைய பணிகளை செய்தீர்களேயானால் வெற்றிக்கனி உங்களை உங்கள் மடியிலே வந்து விழும். இதுதான் இப்போது உள்ள சூழ்நிலை. பெண்களை பொறுத்த மட்டில் இந்த கடகராசிலே பிறந்த பெண்களுக்கு வந்து சோதனை கடுமையாகவே நடந்து கொண்டு வந்தது. இந்த செப்டம்பர் மாசத்துல கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையிலே சூழ்நிலை கிடைக்கின்றது. அதிலும் குறிப்பாக மாணவிகளை பொறுத்தமட்டில் கற்றல் திறன் வந்து கொஞ்சம் இப்போதான் கிடைக்க ஆரம்பிக்குது. இது வரைக்கும் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக இல்லை. செப்டம்பர் மாசத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கல்வியின் நிலைமை உங்களுக்கு உயரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். காதல் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் நிதானம், எச்சரிக்கை தேவை. எதையும் ஓப்பனாக கூறிவிட வேண்டாம். கொஞ்சம் பொறுத்திருந்து உங்களுடைய முயற்சியை மேற்கொள்வது நல்லது பெண்களை பொறுத்தமட்டில். அடுத்தபடியாக திருமண வயதிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற வரன் தேடுகின்ற பெண்களை பொறுத்தமட்டில் நிச்சயமாக ஒரு முடிவுக்கு தீர்மானம் வரும். இதுதான் மாப்பிள்ளை, இதுதான் பொண்ணுங்கிறது தீர்மானத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். அடுத்தபடியாக திருமணம் ஆகிவிட்ட பெண்களை பொறுத்தமட்டில் பல சோதனைகள், பல இடையூறுகளை சந்தித்து வந்தீர்கள். எல்லா பக்கத்துலேயும் இடி, அதாவது மாமன், மாமி, குழந்தை, அத்தை, மாமி, அத்திம்பேர், எல்லா வகையிலும் கணவன் வர்க்கத்தில் மட்டும் இல்லை, தாய் வர்க்கத்திலையும் கூட பெத்ததாயே உங்களை நம்ப மாட்டேன்ட்டாளே, அந்த அளவுக்கு பயங்கரமான சோதனைகளை எல்லாம் சந்தித்து ஒருத்தியாகவே சாதித்து காட்டக்கூடிய வாய்ப்பிலே இருந்து வந்து அத்தனை சோதை சோதனைகளை முறியடித்து வந்திருக்கின்றீர்கள். உன் நீங்கள் தான் உண்மையிலே ஜான்சி மகாராணின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு பல போராட்டங்களை சந்தித்து தடைகளை எல்லாம் தாண்டி வந்து விட்டீர்கள். இப்பொழுது உங்களுக்கு வாழ்க்கை விடிவு காலம் வந்து தேடி வந்து விட்டது. இனி போக போக உங்களுடைய வாழ்க்கை மலரும், விடியத் தொடங்கும். டைவர்ஸில் இருந்தவர்கள் கூட இப்பொழுது சேரக்கூடிய வாய்ப்பு, அந்த மனசு மாறி உங்களுடைய கணவன் மீண்டும் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக நடக்கப் போகின்றது இந்த செப்டம்பர் மாதத்தில். அதற்குண்டான ஒரு தகவலாவது வந்துடும்.
நிச்சயமாக அந்த மாதிரி இருக்கின்றது. பொதுவாக போக்குவரத்தில் பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இன்னும் இருக்கத்தான் செய்யணும். கிட்டத்தட்ட வருகிற மார்ச் மாதம் வரைக்கும் அறக்க பறக்க விழுந்து அடித்து ஓடாதங்க. அந்த வேலைக்கு போகிற பெண்கள் வந்து காலாகாலத்தில் அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே சீக்கிரம் புறப்பட்டு செல்வது நல்லது. அந்த தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவருடைய சப்போர்ட் நிறைய கிடைக்கும். பணிக்கொடை இந்த மாதம் எதிர்பார்க்க வேண்டாம். இது அடுத்த மாதம் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பாக கிடைக்கும். ஆகையினால இந்த மாதத்தில் எதையும் எதிர்பார்க்காமல் போங்கள். உங்களை அறியாமலே உங்களுக்கு நல்லது நடக்கும். பணிப்பெண் பணியாற்றும் பெண்களுக்கு. அதே போல தொலைதூரத்தில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு அருகாமையில் ஏதாவது ஒரு வீடு அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். இப்போ உங்க தாயானவள் உங்களை நம்ப தொடங்கிவிட்டாள். ஆகையினாலே வாழ்க்கையில் விடிவு காலம் பிறந்து விட்டது. இனி கணவனும் சேரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். பிள்ளைகளால் மட்டும்தான் உங்களுக்கு பெருமை ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. அடுத்தபடியாக வயது கடந்த பெண்களுக்கு, வயது அதாவது அறுபது பிளஸ் பெண்களுக்கு ஆரோக்கிய சிறப்பு இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். சில வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரும். கவனமாக செயல்படுங்கள். கட்டாயமாக போக வேண்டிய இடத்துக்கு மட்டும் போங்க, மற்ற இடங்களுக்கு போகாமல் அதை இருந்து சாதிக்க சாதிச்சு கொள்ள பாருங்கள். நிர்பந்தமாக நிச்சயமாக போய்த்தான் ஆகணுங்கிறதுக்கு வந்து தகுந்த துணையோடு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி இருக்குது. பெண்களை பொறுத்த மட்டில் இப்போ கொஞ்சம் விடிவு காலம் பிறந்து விட்டது என்றே சொல்லலாம். வாழ்க்கை பயணத்திலே பல சோதனைகளெல்லாம் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த மாதம், பிறக்கின்ற மாதம் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஆறுதலையும் தேர்தலையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.